மகரம் ராசிக்கு 2025ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் பலன் மற்றும் பரிகாரங்கள். உங்களின் கிரகங்களான சனி, ராகு, கேது, குரு, சூரியன், புதன் போன்றவற்றுடன் ஒப்பிட்டு உங்களுக்கான குடும்பம், காதல், திருமணம் மற்றும் உங்களின் கல்வி, மாணவர்களின் கல்வி, பணம், நிதி, தொழில் என்று சகலவற்றையும் பார்த்து அதற்கான பரிகாரத்தையும் பார்க்கலாம். தனுசு ராசி அன்பர்களுக்கு ஜனவரி மாதம் தொழில் கிரகமான சனி உங்களுக்கு சாதகமாக இருக்க போகிறாரா? தொடர்ந்து இந்த வீடியோவை பார்க்கறதுக்கு முன் இது வரைக்கும் வீடியோ உங்களுக்கு சப்போர்ட் பண்ண கிளிக் பண்ண சப்போர்ட் பண்ண கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனில் ஆல் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுவ மூலம் நான் போட்ட போட போட நினைத்து வீடியோக்களை நீங்கள் பார்த்து பாருங்கள். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பகிருங்கள், தொடர்ந்து பாருங்கள். இது Vasiragi astrology YouTube channel. Vasiragi astrology YouTube channel பிளேலிஸ்டில் முழு வீடியோ ஜாதகம் சம்பந்தமாக தோஷங்கள், நன்மை, தீமைகள், லக்னத்திலிருந்து 12ஆம் இடம் வரைக்குமான ஒவ்வொரு இடத்தில் இருக்கும் கிரகங்களின் பலன்கள் அனைத்து கிரகங்களையும் போட்டு உங்கள் ஜாதகத்தில் லக்னத்தில் என்ன கிரகம் இருக்கு, ஏழாம் இடத்தில் என்ன கிரகம் இருக்குன்னு பார்த்துட்டு அதை பார்க்கலாம். அப்படி எந்த இடத்துல என்ன கிரகம் இருந்தால் என்ன பலன், அது மட்டும் இல்லாமல் திசை பலன்கள் மற்றும் நட்சத்திர வாழ்க்கை ரகசியம் மற்றும் ராசி வாழ்க்கை ரகசியம், நட்சத்திர வாழ்க்கை ரகசியத்தில் உங்களுக்கான கூற வேண்டிய மந்திரம் உட்பட அனைத்தையும் விரிவாக சொல்லியிருக்கிறேன், பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் மாதராசி பலன்கள், 2025ஆம் ஆண்டு புத்தாண்டு பலன் மற்றும் 29ஆம் தேதி மார்ச் மாதம் 2025ஆம் ஆண்டு சனி பயிற்சி பலனும் போட்டிருக்கிறேன். நீங்கள் பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். குரு பயிற்சி பலன் எல்லாம் போட்டு வருகின்ற நீங்கள் பாருங்கள். இது Vasiragi astrology YouTube channel. தொடர்ந்து பார்க்கலாம். உங்களுக்கு கோடீஸ்வர யோகம் இருக்கின்றதா என்பதை எல்லாம் நீங்கள் பார்க்கலாம். அது மட்டுமல்ல, ஒரு கேள்வி இலவசமாக எழுதி கேட்கலாம். ஜாதகம் சம்பந்தம் தெளிவான கேள்விக்கு ஒரு கேள்விக்கு பதில் கிடைக்கும். முழுமையாக வடிவாரியாக கேட்கணுமெண்டா ஜாதகம் சம்பந்தமாக வாட்ஸ்அப்பில் மெசேஜ் எழுதி முன்கூட்டியே காசு கட்டி கேளுங்கள். இலவசமாக கேட்கணுமெண்டா இந்த யூடியூப் சேனலில் இருக்கிற கொமாண்டில் கேளுங்கள். மெசேஞ்சர்லேயோ இல்லாட்டி உங்களோட இந்த ஃபோன்லேயோ நான் இலவசமாக சொல்கிறேன் இல்லை, இலவசமாக யூடியூப் சேனலில் கொமாண்டில் சொல்கிறேன். ஃபோனில் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் எழுதி முன்கூட்டியே காசு கட்டி கேட்கவும். ஃபோன் எடுத்து எடுக்க மாட்டேன், எனக்கு நேரம் இல்லை. தொடர்ந்து பாருங்கள், பகிருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், தொடர்ந்து பாருங்கள். தனுசு ராசி என்பவர்களுக்கு ஜனவரி தனுசு மற்றும் மகர ராசிக்கு பார்க்கலாம். பலன் மற்றும் பரிகாரங்கள். தனுசு ராசிக்காரர்களுக்கு ஜனவரி மாதம் தொழில் கிரகமான சனி உங்களுக்கு சாதகமாக இருக்க போகின்றார். இதன் காரணமாக உங்கள் முயற்சிகளில் முன்னேற்றமும் தொடர்ச்சியும் சாத்தியமாகும். புதிய திட்டங்களுக்காக வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகளை நீங்கள் பெறலாம் மற்றும் அத்தகைய திட்டங்களுக்கு உங்களுக்கு சாதகமானதாகவும் குறிப்பிடத்தக்க வெற்றிகரமானதாகவும் இருக்கும். 10ஆம் வீட்டில் கேது பேச்சிப்பதால் நீங்கள் அதிக முன்னேற்றம் அடைவீர்கள்.
மற்றும் உங்களின் தொழில் சம்பந்தமாக வெளியூர் பயணம் மேற்கொள்வீர்கள். ராகு உங்களின் நான்காம் வீட்டில் தனுசு ராசி அன்பர்களே பேச்சிப்பதால் மேற்கூறிய படிப்பில் உள்ள பிரச்சனைகள் உங்களுக்கு படிப்பிலும் புற வாழ்க்கையிலும் பிரச்சனைகளை உருவாக்கும். ராகு நாலாம் வீட்டில் பேச்சிப்பதால் இது மே வரைக்கும் நீடிக்கும். மே வரைக்கும் ராகு, மேதில் தான் ராகு கேது பேச்சு குரு பேச்சு நடைபெறும். 29ஆம் தேதி மார்ச் மாதம் 2025ஆம் ஆண்டு சனி பேச்சு இடைபெறும். ஆறாம் வீட்டில் உள்ள சுக்கிரன் உங்கள் குடும்பம் மற்றும் குடும்ப வாழ்க்கையில் சில பிரச்சனைகளை உருவாக்கும். சுக்கிரனாலும் உங்களுக்கு குடும்ப வாழ்க்கையில் பிரச்சனைகளை நீங்கள் எதிர்நோக்க போறீர்கள் தனுசு ராசி அன்பர்களே. சந்திரன் லக்னத்துடன் தொடர்புடைய ஆறாவது வீட்டில் குரு அமர்ந்திருப்பதால் இந்த ஜனவரி மாதம் காதல் மற்றும் திருமண வாழ்க்கையில் அதிக பலன்களை பெற மாட்டீர்கள். இதன் காரணமாக உங்கள் காதலியுடன் அன்பை தக்க வைத்துக் கொள்ளவும் அதிக அன்பை காட்டவும் முடியாது. ஜனவரி மாத காலகட்டத்தில் குரு உங்கள் ஆறாவது வீட்டில் இருப்பதால் உங்களுக்கு பணப்புழக்கம் சீராகவும் இருக்காது. நோய் வாய்ப்படவும் காரணம். ஆறாம் வீடு நோய்க்குரிய வீடாக இருப்பதனால் நோய் உடல்நிலை பிரச்சனைகளையும் ஏற்படுத்தும். இதன் காரணமாக உங்கள் செலவுகள் மற்றும் சேமிப்புகள் அதிகரிப்பதற்கு மீதமான வாய்ப்புகள் இருக்கும். செலவுகள் அதிகரிக்கும். குரு அதாவது ஆறாவது வீட்டில் இருப்பதால் இந்த ஜனவரி மாதம் தை மாதம் உங்கள் ஆரோக்கியம் நன்றாக இருக்காது. தொண்டை தொற்று மற்றும் உடல் பருமன் போன்ற பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க நேரிடலாம். உடல் சோர்வு, எலும்பு ரீதியான பிரச்சனைகள், மனச்சோர்வு போன்றன ஏற்படும். உங்களுக்கான பரிகாரம் வியாழனன்று ஏழைகளுக்கு உணவளிக்கவும். தனுசு ராசி என்பர்களே, வியாழனன்று ஏழைகளுக்கு உணவளிக்கவும் குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு செய்வதும் நன்மையை தரும். தட்சிணாமூர்த்தியையும் வழிபட்டு வாருங்கள். மகர ராசி என்பர்களுக்கு பார்க்கலாம். அடுத்ததாக மகர ராசி என்பர்களுக்கு ஜனவரி மாதத்தில் 9ஆம் வீட்டில் உள்ள கேது உங்களை அதிக பக்திக்கு தூண்டுவார். இதனால் ஆன்மீக நடவடிக்கைகள் ஆர்வம் அதிகரிக்கும் மகர ராசி என்பர்களே. இரண்டாம் வீட்டில் தொழில் கிரகமான சனி இருப்பது ஜனவரி மாதம் உங்களுக்கு சுமாரான பலன்களை தரும். இந்த தை மாதம் உங்கள் வேலையை மாற்றுவது பற்றி யோசிக்க வேண்டியிருக்கும். ஏனெனில் உங்களின் தற்போதைய வேலை உங்களுக்கு பிடிக்காமல் போகலாம். நீங்கள் வணிகத்துறையில் ஈடுபட்டிருந்தால் உங்கள் வியாபாரத்தில் அதிக போட்டியை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். ஐந்தாவது வீட்டில் குரு இருப்பது உங்களை வழிபாட்டில் மும்முரமாக இருக்கவும் ஆன்மீக முன்னேற்றத்தை நோக்கி செல்லவும் உங்களை ஊக்குவிக்கும்.
இதன் உதவியுடன் நீங்கள் படிப்பில் உயர் முடிவுகளை அடைய முடியும். இந்த காலகட்டத்தில், அதாவது ஜனவரி மாதத்தில், உங்கள் குடும்பத்தில் அதிக மகிழ்ச்சியான வாய்ப்பு உள்ளது மகர ராசி என்பர்களே. மற்றும் உங்கள் குடும்ப உறுப்பினருடனான உங்கள் உறவு வலுவடையும். ஏனெனில் குரு உங்கள் ஐந்தாவது வீட்டில் சந்திரன் ராசியுடன் தொடர்புடையது. குரு உங்கள் ஐந்தாவது வீட்டில் சந்திரன் ராசியில் இருப்பதால் காதல் மற்றும் திருமண வாழ்க்கையில் அடிப்படையில் இந்த ஜனவரி மாதம் தை மாதம் பல சாதகமான முடிவுகளை பெறலாம். உங்கள் அதாவது எந்த ராசியினராக இருந்தாலும் யாராக இருந்தாலும் உங்களின் திசை, ஜாதகத்தில் இருக்கும் திசை நன்றாக இருந்து திசை இருக்கும் கிரகத்தின் வீட்டு அதிபதியும் நன்றாக இருந்தால் உச்சம் பெற்று கேந்திர திரிகோணத்தில் அமர்ந்து விட்டால் எந்த பிரச்சனையும் யாரையும் பாதிக்காது. எந்த கிரகங்களும் யாரையும் எதுவும் செய்ய முடியாது. எந்த பேச்சியும் யாரையும் எதுவும் செய்யாது. உங்களுக்கு திசையும் திசை இருக்கும் வீட்டதிபதியும் நன்றாக அமைந்து விட்டார். சரி, மகர ராசி என்பவர்களே, குரு 12ஆம் வீட்டிற்கு அதிபதியாக ஐந்தாம் வீட்டில் அமர்வதால் அதிக செலவுகளை சந்திக்க வேண்டி வரும். இது மே மாதம் வரைக்கும் குரு பெயர்ச்சி நடைபெற வரைக்கும் நீடிக்கும். குரு ஐந்தாவது வீட்டில் இருப்பதால் உங்கள் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். உங்களுக்கு மார்ச் மாதம் 29ஆம் தேதி 2025 ஏழரை சனி முடிவுக்கு வரும். குரு உங்கள் ஐந்தாவது வீட்டில் இருப்பதால் உங்கள் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். இதனுடன் நீங்கள் நல்ல உற்சாகத்தையும் மகிழ்ச்சியையும் அனுபவிப்பீர்கள் மகர ராசி என்பவர்களே. ஆனால் ஐந்தாம் வீட்டில் அமர்ந்திருக்கும் குரு உங்களுக்கு தூக்கத்தில் சிக்கல்கள், அதாவது நித்திரைமையையும் தலைவலியையும் ஏற்படுத்தும். ஐந்தாம் வீட்டில் இருக்கும் குருவினால் உங்களுக்கு நித்திரையின்மையும் தலைவலியும் ஏற்படும். உங்களுக்கான பரிகாரம் ஓம் மாண்டாய நம, ஓம் மாண்டாய நம என்ற மந்திரத்தை தினமும் 108 முறை உச்சரிக்கவும். அனைவரும் குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு செய்வது அனைவருக்கும் நன்மை தரும். ஓம் மாண்டாய நம என்று 108 தரம் மகர ராசி என்பவர்களை உச்சரிக்கவும். அடுத்ததாக கும்பம் மற்றும் மீனராசி.